கோவையில் பிரசித்தி பெற்ற தண்டு மாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்தும் அக்னிச்சட்டி ஏந்தியும் அலகு குத்தியும் கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள கோனியம்மன் கோயிலில் துவங்கி ஒப்பணக்கார வீதி அவிநாசி மேம்பாலம் வழியாக ஊர்வலம் சென்றனர். தொடர்ந்து பாதுகாப்புக்காக நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
குமரி மாவட்டத்தில் உள்ள கொல்லங்கோடு பத்ரகாளியம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பத்தாம் நாள் பத்தாம் உதய பொங்கல் வழிபாடு நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான சித்திரை பத்தாம்
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
உதய பொங்கல் வழிபாடு இன்று வெகு விமரசையாக நடைபெற்றது. இதில் குமரி கேரளாவைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவில் முன் திரண்டு புத்தம் புது பானைகளில் பொங்கலிட்டு வழிபட்டு நேர்த்திக்கடன் செலுத்தி சென்றனர்.
மலையாள நடிகர் திலீப் கண்ணூர் மாவட்டத்தில் உள்ள தளிப்பரம்பு ராஜராஜேஸ்வரி கோவிலில் திடீர் தரிசனம் மேற்கொண்டார். அவருக்கு கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பு வரவேற்பு அளித்து கௌரவித்தனர். சமீப காலமாக திரைப்படங்கள் எதிலும் நடிக்காத நிலையில் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட்டு வரும் திலீப் கோவிலில் திடீர் தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தார். எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் வந்த அவருக்கு கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பு வரவேற்பு அளித்து கௌரவித்தனர்.